உங்களுடைய சீருடைக்கு மரியாதை கொடுத்து உங்கள்கிட்ட நியாயமான முறையில் நாங்க டைம் கேட்போம். நீங்க கட்சிக்காரங்க ஆறு பேர்த்த கைது பண்ணி பன்னிரெண்டு செக்ஷன் போட்டு உள்ள வச்சிருக்கீங்க. எதுக்கு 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 கைது பண்ணீங்க? குப்பையை கொண்டு வந்து ஏன் கொட்டுறீங்க? அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணது கைது. இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியினுடைய mayordinesh குமார் எவ்வளவு பெரிய ஊழல் பிரிச்சாலும் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு தொடப்பாக்கட்டை ஐம்பது ரூபாய் தொடப்பாக்கட்டையை நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க. இங்க ஊழல் செய்வதற்காகவே இந்த குப்பைய எங்கேயுமே சுத்திகரிக்காம ஐநூத்தி எழுபது டன் குப்பை எடுத்து அதுக்கு டிரான்ஸ்போர்ட் காரங்கிட்ட கமிஷன். எம்சிசி இருபத்தி எட்டு மிஷின் இருக்குது இங்க. இருபத்தி மூணு எம்சிசி குப்பை மறுசுழற்சி மையம் இருபத்தி மூணு மிஷின் வேலை செய்யல, பேருக்கு அஞ்சு வேலை செய்யுது. இங்க உருவாகக்கூடிய எல்லா குப்பையும் எவ்வளவு குப்பை நிறைய சேருதோ அவ்வளவு கமிஷன். குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி வாடகை அதிகம், குப்பை நிறைய சேர்ந்தா தான் டன்னேஜ் அதிகம், குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி கிலோமீட்டர் அதிகம். அதனால குப்பைய கமிஷனுக்காகவே அதிகமா இங்க சேர்ப்பது, எந்த இடத்திலும் கூட குப்பைய மறுசுழற்சி செய்வது கிடையாது. கிராமத்துல போய் கொட்டுறது அங்க மக்களுக்கு கேன்சர்ல இருந்து ஒரு ஒரு நாய் இங்க வரும். அதனால் நாம் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், அரசனுடைய முகமூடியை கிழிச்சு மக்கள் முன்னாடி வைக்கலாம். இதுக்கு நிரந்தர தீர்வு இன்னைக்கு எப்படி மக்கள் எவ்வளவு கோபமா இருக்கிறீங்களோ, நிரந்தர தீர்வு தேர்தல் என்பதை மறந்துடாதீங்க. ஆனா நாளையிலிருந்து நாம் செய்ய வேண்டிய வேலையை,
இன்னைக்கு இவ்வளவு பேசுறாங்களே இந்தியால.
பத்து லட்சம் மக்கள் வாழக்கூடிய நகரம், பெரும் நகரத்துக்கு ஸ்வச்ச பாரத் சர்வே பண்ணாங்க. இந்தியாவிலேயே பத்து லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல கடைசி நகரம் மதுரை, இருபத்தி எட்டாவது நகரம் கோயம்புத்தூர், முப்பத்தி எட்டாவது நகரம் சென்னை. அதாவது இதெல்லாம் அசுத்தத்துல. மூணு லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல தொண்ணூத்தஞ்சு நகரம் எடுத்தாங்க. தொண்ணூத்தி நாலாவது நகரம் ஈரோடு, எழுபத்தி ஏழாவது நகரம் திருப்பூர். இதெல்லாம் இந்தியா முழுவதுமே ஸ்வச்ச பாரத்ல. ஆனா இங்கிருந்த திமுக அரசியல்வாதி நார்த் இந்தியனை பார்த்து வடக்கே வடக்கம்பா இண்டோர் முதல் ரேங்க் வாங்கிட்டு இருக்கிறாங்க. குப்பையை சுத்தகரம் பண்றதுல முதல் ரேங்க் வாங்குறாங்க. நார்த் இந்தியான்னு யாரை கொச்சப்படுத்துறோமோ அவங்க எல்லாம் அவங்க ஊரை சுத்தமா வச்சிருக்கிறோம். யார் வளர்ந்து விட்டோம் என்று சொல்கின்றோமோ நம்முடைய ஊட்ட ஊரை குப்பை காடுகளாக மாற்றி இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கமிஷனுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம நியாயமான முறையில நேர்மையான முறையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக அனுமதி கேட்டோம். இடுவாய் கிராமத்துக்கு போயிருக்கணும். கிராமத்துக்கு போற நோட்டு ரோட்டை மறிச்சிட்டாங்க. எங்க போறது? திருப்பூர் நகராட்சி இங்க வந்து மாநகராட்சி எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று இங்க வந்திருக்கிறோம். திருப்பூருக்குள்ள யாரையும் விடல. அதனால் நாளையிலிருந்து காவல்துறையை எப்படி வேலை வாங்கணுமோ அந்த வேலையை நாம செய்வோம். நம்மை பொறுத்தவரை.
பெரும் மதிப்பு இருக்கக்கூடியவர்கள் நாம. பெண்கள் பாதுகாப்புக்கு, குழந்தைகள் பாதுகாப்புக்கு காவல்துறை இருக்கணும்னு நினைக்கிறோம். வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்கு பின்னாடி பின்னாடி சுத்துறதுல நமக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா இன்னைக்கு காவல்துறையில நம்ம கேட்டது ஒரே ஒரு அனுமதி, ஒரே ஒரு அனுமதி கேட்டோம்.
டிவிக்கு எடுத்துட்டு இருக்காங்க.
அவங்க சொல்ற இடத்துல சொல்ற நேரத்துல நீங்க என்ன கண்டிஷன் போடுறீங்களோ நம்ம செய்யறோம். அவங்க போட்ட கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டோம். அப்படி இருந்தும் அனுமதி கொடுக்கல. இதை பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதுதான் ஜனநாயகம். நான் நான் என்ன தப்பு பண்ணேன்? இங்க இருக்கக்கூடிய மக்களோட நிற்பதற்காக வந்தா கோயம்புத்தூர்ல எது கைது பண்ண வர்றீங்க? தந்தைய ஹாஸ்பிட்டல்ல பார்க்க போனா ஹாஸ்பிட்டல் எது கைது பண்ண வர்றீங்க?
போலீஸ் அராஜகம்.
இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய மக்கள் இவங்க ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா இவங்களை எது கைது பண்றீங்க? அப்ப இந்த ஊர்ல சட்டம் ஒழுங்கு இருக்கா? நியாயம் இருக்கா? ஒப்புக்கு சப்பானியா காலேஜ் பொண்ணுங்களை ரேப் பண்றவன் எல்லாம் தைரியமா சுத்திக்கிட்டு இருக்கிறான். பெண்கள் மீது கை பண்ண கைது பண்றவன் கை வைக்கிறவன் தைரியமா சுத்திக்கிட்டு இருக்கான். யாருக்குமே கைது கிடையாது. ஆனா நேர்மையா நாணயமா மக்களுக்காக குரல் கொடுத்த யாராச்சும் அப்பாவி வந்தா கை வைக்கிறீங்கன்னா இங்க ஜனநாயகம் இருக்கா? ஜனநாயகம் இல்லையா? இங்க ஆட்சியாளர்கள் மக்களுக்காக இருக்கிறாங்களா இல்ல ஒரு குடும்பத்துக்காக இருக்கிறாங்க? இல்ல திருப்பூர் மேயர் ஊழல் செய்வதற்காக மட்டும்தான் உட்கார்ந்து இருக்காரா? இல்ல கிராமத்து மக்கள் அவங்களுடைய சுகாதாரம், அவங்க குடிக்கிற தண்ணி, அவங்க வாழ்க்கக்கூடிய வாழக்கூடிய விதம் அதையும் பார்க்கறதுக்காக இருக்கிறாங்களா? அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு இவங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறுத்தி இருக்கு. நான் மறுபடியும் ஆர்ப்பாட்டம் செய்யத்தான் போறோம். அது வீடு வீட்டுக்கு ஆர்ப்பாட்டம் இருக்கும். மாநகராட்சி ஆளுகின்ற திராவிட முன்னேற முன்னேற்ற கழக கவுன்சிலர் கூட்டணி கட்சி அவங்க வீடு முன்னாடி இருக்கும். நாமளே குப்பலாரியை கொண்டு வந்து தினேஷ் உங்க வீட்டு முன்னாடி கூட நாமளே கூட கொண்டு வந்து நாளையிலிருந்து நாளையிலிருந்து தினமும் புதுசு புதுசா நடக்கும்.
நாங்களா சிங்கம்.
அதுக்கு பொறுப்பு நான் ஏத்துக்கிறேன்.
டக்குன்னு டெலிட் பண்ணி அங்க ஃப்ரேம் வைங்க.
காவல்துறைக்கு இந்த பாடத்தை புகட்டணும். காரணம், ஜனநாயகம் நல்லா இருக்கணும்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியணும், அரசு கொடுக்கக்கூடிய தவறான ஒரு ஆர்டரை ஃபாலோ பண்ணக்கூடாது. அதுதான் மக்களாட்சி. ஆனா அரசு கொடுக்கக்கூடிய தவறான ஆர்டரையும் ஃபாலோ பண்றாங்க. நாளையிலிருந்து நாம் யார் என்பதை அவர்களுக்கு காட்டுவோம். காவல்துறையை நீங்கள் எதிர்த்து யாரும் கோஷப்பட வேண்டாம். நம்மளுடைய சட்டம் காவல்துறையோட கிடையாது. ஆனா காவல்துறை செஞ்ச தவறுக்கு நாளையிலிருந்து நாமளும் சடுகுடு ஆட்டம் ஆடலாம், திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாடலாம். ஒரு முறை உணர்ந்து கொண்டால் அவங்க வீதி வீதியா லைன் மக்களுக்காக நம்முடைய குரல், நம்முடைய ஆர்ப்பாட்டம் எப்பொழுதுமே தொடரும். அதனால நீங்க எல்லாரும் இந்த நேரத்துல அமைதியாக பொறுமையா இருங்க.
கொடுத்தாரு கொடுத்தாரு, அப்படியே அவங்க கிட்ட கொடுத்தாரு, எடுத்துக்கோங்க. நம்மளால இருக்காங்க கீழே. அண்ணா பின்னாடி ஆள் இருக்காங்க.
லோகோ எதுக்கும்
வேண்டாமா? அவன் எங்க பாலாஜி?